நரகத்தை பற்றி நமக்கு தெரியாத சத்தியங்கள். 1. கர்த்தர் நரகத்தை மனிதருக்காக படைக்கவில்லை, விழுந்து போன தூதர்களுக்கே படைத்தார். அவர்களைப் போலவே நாமும் தேவசித்தம் செய்யாத போது நமக்கும் நரகம் நிச்சயம். 2. நரகில் நம்முடைய சுவாசமே நெருப்பாகி நம்மை எரிக்கும். 3. PULUKKAL நம்மேல் சாகாமல் இருந்து நம்மை வாட்டும். 4. சரீரத்தில் ஒரு உறுப்பு பாவம் செய்தாலும் ஒட்டு மொத்த ஆத்துமாவும் நரகத்துக்குப் போகும். 5. முடிவில்லாமல் சதாகாலமும் வாதிக்கப்படுவார்கள். 6. நரகத்துக்கும் பரலோகத்துக்கும் நடுவே ஒரு பெரும் பிளப்பு இருக்கிறது. 7. இயேசு நரகத்தின் தலைவனான பிசாசை ஒரு மனிதனாக அழிக்க, மனுக்குலத்தை நரகத்தின் பிடியில் இருந்து விடுவிக்க ஒரு மனிதனாக வந்தார். நம் பாவத்தை சுமந்தார், நரகத்தில் நுழைந்தார், ஆளுகையை அழித்தார், நமக்கு ஜெயத்தை தந்தார்.